நம்ம திருச்சிற்றம்பலம். ஒரே ஒரு செகண்ட். இன்னைக்கு நம்ம பார்க்க போற இது வந்து அருள்மிகு மதுரகாளியம்மன் திருக்கோவில். மூலவர் வந்து மதுரகாளி, தல விருட்சம் வந்து மருத மரம், தீர்த்தம் வந்து திருக்குளம், ஊர் வந்து சிறுவாச்சூர், மாவட்டம் வந்து பெரம்பலூர் மாவட்டம், தமிழ்நாடு. இங்கு திருவிழான்னு பார்த்தோம்னா ஆண்டுதோறும் சித்திரை திங்களில் அமாவாசைக்கு பின்வரும் முதல் செவ்வாய் என்று பூச்சொரிதல் தொடங்கும். அதுக்கு அடுத்த செவ்வாய் காப்பு கட்டி 13 நாட்கள் பெரும் திருவிழா சிறப்புடன் நடைபெறுகிறது. பல்லாயிரக்கணக்கில் பக்தர்கள் திருவிழாவில் கலந்து கொள்கிறார்கள். இத்திருவிழாவில் மலை வழிபாடு, திருக்கல்யாணம், வெள்ளி குதிரை வாகனம், திருத்தேர் முதலிய முக்கிய திருவிழா நாட்களும் ஆகும். இத்திருவிழா நாட்களில் ஆலயம் திறக்கப்பட்டு பூஜை நடைபெறும் சிறப்பு வழிபாடு. மேலும் தமிழ் ஆங்கில புத்தாண்டு நாட்கள், ஆடி 18ஆம் பெருக்கு, புரட்டாசி நவராத்திரி 10 நாட்கள், ஐப்பசியில் தீபாவளி திருநாள், கார்த்திகையில் தீப திருநாள், மார்கழி மாத பிறப்பு, வைகுண்ட ஏகாதசி, தைப்பொங்கல், தைப்பூசம், மாசியில் சிவராத்திரி ஆகிய சிறப்பு நாட்களிலும் ஆலயம் திறக்கப்பட்டு வழிபாடு செய்யப்படுகிறது. சரி, இங்க வந்து தல சிறப்பு பார்த்தோம்னா பிரம்மேந்திர சுவாமிகளால் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ள ஸ்ரீ சக்கரம் இங்கு உள்ளது. வாரத்தின் திங்கள் வெள்ளி ஆகிய இரு நாட்கள் மட்டுமே திறக்கப்பட்டு பூஜை நடைபெறுகிறது. திருவிழா மற்றும் சில குறிப்பிட்ட பண்டிகைகளின் போது மட்டும் பிற நாட்களிலும் ஆலயம் திறக்கப்படுகிறது. மற்ற நாட்களில் கோயில் திறக்கப்பட மாட்டாது. திறக்கும் நேரம் காலை 8 மணிக்கு சன்னதி திறக்கப்படும். காலை 11 மணிக்கு மேல் அம்மனுக்கு அபிஷேகம் நடைபெறும். பிற்பாடு தங்க கவசம் அணிவிக்கப்படும். இரவு 8 மணி வரை தொடர்ந்து தரிசனம் செய்யலாம். இங்கு பொது தகவல் பார்த்தோம்னா குலோத்துங்க சோழனால் திருப்பணி செய்யப்பட்ட கோயில். மலைகளும் ஏரியும் குளமும் தோப்புகளும் வயல்களும் சூழ்ந்துள்ள மனதுக்கினிய சூழலில் ஊரின் எல்லையில் அன்னை திருக்கோயில் அமைந்துள்ளது. எழிலார்ந்த ராஜகோபுரம் அனைவரையும் வருக வருக அழைக்கின்றது. அன்னை மிகவும் சக்தி வாய்ந்த தெய்வம். தலத்தின் காவல் தெய்வமாக ஐயனார் உள்ளார். பிரார்த்தனை: கல்யாண வரம், குழந்தை வரம் வேண்டுவோர் இத்தலத்தில் பெருமளவில் வந்து வழிபடுகின்றனர். நோய்கள் மற்றும் உடல் உபாதைகள், வழக்கு சிக்கல்கள், காணாமல் போன பொருட்கள், வியாபார சிக்கல் முதலியவற்றை இங்கு வந்து அம்மனை வழிபட்டால் தீர்வு கிடைக்கின்றது. மிகவும் சக்தி வாய்ந்த தெய்வமாக இம்மாரித்தாய் இருப்பதால் இங்கு வரும் தனது பக்தர்களின் அனைத்து வேண்டுதல்களையும் நிறைவேற்றுகிறார் என்பது இக்கோயிலில் வரும் பக்தர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கையாகும். நேர்த்திக்கடன்: மாவிளக்கு ஏற்றுதல் இத்தலத்தின் முக்கிய நேர்த்திக்கடன் ஆகும். வயிறு, நெற்றி, நெஞ்சு, கால், கை என்று நேர்ந்து கொண்டு அந்த பாகத்தில் மாவிளக்கு வைத்து அம்மனிடம் பிரார்த்தனை செய்கிறார்கள். சிறுவாச்சூர் காளியம்மன் என்றாலே இந்த மாவிளக்கு நேர்த்திக்கடன் என்பது தான் மிகவும் பிரபலம். இவை தவிர இத்தலத்தில் அங்க பிரதட்சணம் செய்வதும் பக்தர்களால் செய்யப்படும் புகழ்பெற்ற நேர்த்திக்கடன் ஆகும். இவை தவிர பக்தர்கள் அம்மனுக்கு பாலாபிஷேகம், அபிஷேக ஆராதனைகள், அன்னதானம் ஆகியவற்றை செய்கிறார்கள்.
தலப்பெருமை. இத்தலத்தில் மிகவும் புகழ்பெற்ற நேர்த்திக்கடன் என்பது இந்த மாவிளக்கு நேர்த்திக்கடன் ஆகும். வெளியில் எங்கும் மாவிளக்கு மாவு தயாரிக்காமல் ஆலய வளாகத்திற்குள் அரிசி கொணர்ந்து ஊற வைத்து இடித்து அங்கேயே மாவிளக்கு மாவு தயார் செய்கிறார்கள். பின்பு அதனுடன் நெய் விளக்கு ஏற்றி தங்கள் பிரார்த்தனையை நிறைவேற்றிக் கொள்கிறார்கள். இதற்காக மாவு இடிக்க தனி இடம் ஒதுக்கப்பட்டு உரல்களும் உலக்கைகளும் ஆலயம் மூலமாக வைக்கப்பட்டுள்ளன. இடிக்க முடியாத பக்தர்களுக்கு கூலிக்கு மாவிடித்தர பணியாளர்களும் உள்ளனர். மதுரை காளியம்மன் என்ற திருப்பெயரே பின்னாட்களில் மருவி மதுரை காளியம்மனாக வந்ததாக கூறுகிறார்கள். அம்மன் சுமார் 4 அடி உயரமாக இருக்கிறார். வடக்கு நோக்கி சன்னதியில் அம்மன் வடக்கு நோக்கி அமர்ந்துள்ளார். 4 திருக்கரங்கள், இவற்றில் உடுக்கை, பாசம், சூலம், அட்சய பாத்திரம் ஆகியவற்றை ஏந்தியுள்ளார். இடது திருவடியை மடித்த நிலையில் வைத்து வலது திருவடியை சிம்மத்தின் மீது ஊன்றி அமர்ந்த திருக்கோலம். திருவடியில் அரக்கன் இல்லாததால் அழிக்கும் தொழிலில் காட்சி இல்லை, அருளும் நிலையிலே காட்சி அளிக்கிறார் என்பது கூடுதல் சிறப்பாகும். தல வரலாறு. சிலப்பதிகார நாயகி கண்ணகி மதுரையை எரித்த பின் மன அமைதி கொள்ளாமல் இத்தலம் வந்து அமைதி கொண்டதால் என்று செவிவழி செய்திகள் கூறுகின்றன. சிறுவாச்சூரின் வழிபாடு தெய்வம் செல்லியம்மன் ஆகும். ஒரு மந்திரவாதி தனது மந்திர வலிமையால் இவ்வம்மையை கட்டுப்படுத்திய தீய செயல்களுக்கு பயன்படுத்தி வந்துள்ளார். மதுரை காளியம்மன் இத்தலத்துக்கு ஒரு வெள்ளிக்கிழமை இரவு தங்க இடம் கேட்கிறார். செல்லியம்மனோ தன்னை மந்திர வலிமையால் தொல்லைப்படுத்தும் மந்திரவாதி பற்றி கூறுகிறார். மதுரை காளியம்மனோ தான் அதற்கு தக்க வழி செய்வதாக கூறி தங்குகிறார். வழக்கப்படி வந்த மந்திரவாதியை அன்னை எதிர்கொண்டு அழித்து விடுகிறாள். செல்லியம்மன் அன்னை திறம் கண்டு இனி அவளே சிறுவாச்சூர் ஆலயத்திலிருந்து அடியார்க்கு அருள் பாலித்து வர வேண்டும் என்று தான் அருகில் இருக்கும் பெரியசாமி மலை சென்று விடுவதாகவும், ஆனால் கோயிலில் எப்பொழுதும் தனக்கு முதல் மரியாதை வேண்டும் எனவும் கூறுகிறார். மதுரை காளியம்மனும் அதற்கு ஒப்புக்கொண்டு ஆலயத்தில் அமர்கிறார். செல்லியம்மன் தனக்கு முதல் மரியாதை வேண்டும் என்று கேட்டதுக்கு ஏற்ப பூஜையின் போது தீபாராதனை காட்டுகையில் முதலில் மலை நோக்கி மேலே தீபாராதனை காட்டிவிட்டுத்தான் பிற்பாடு மதுரை காளியம்மனுக்கு தீபாராதனை காட்டும் பழக்கம் நடைமுறையில் உள்ளது. சிறுவாச்சூருக்கு வெள்ளிக்கிழமை வந்த மதுரை காளியம்மன் பக்தர்களுக்கு திங்கட்கிழமை காட்சி தருகிறார். எனவேதான் திங்கள் வெள்ளி மட்டும் ஆலயம் திறந்திருக்கும். மற்ற நாட்களில் மதுரை காளியம்மன் செல்லியம்மனுடன் பெரியசாமி மலையில் தங்குவதாக கூறுகிறார்கள். சிறப்பம்சம்: பிரம்மேந்திர சுவாமிகளால் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ள ஸ்ரீ சக்கரம் இங்கு உள்ளது. வாரத்தின் திங்கள் வெள்ளி ஆகிய 2 நாட்கள் மட்டுமே திறக்கப்பட்டு பூஜை நடைபெறுகிறது. திருவிழா மற்றும் சில குறிப்பிட்ட பண்டிகைகள் போது மட்டும் பிற நாட்களிலும் ஆலயம் திறக்கப்படுகிறது. மற்ற நாட்களில் கோயில் திறக்கப்பட மாட்டாது. இந்த தலத்துக்கு செல்லும் வழின்னு பார்த்தோம்னா, திருச்சி சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் திருச்சியிலிருந்து 50 கிலோமீட்டர் தூரத்தில் சிறுவாச்சூர் இருக்கிறது. அருகிலுள்ள ரயில் நிலையம் அரியலூர் திருச்சி, அருகிலுள்ள விமான நிலையம் திருச்சி. இத்தலத்துக்கு போயிருந்தீங்கன்னா அடியார்கள் தங்களோட அனுபவங்களை பகிர்ந்துக்கணும். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.